Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification WhatsApp number triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பீனிக்ஸ் பறவை என்றால் நம் அனைவருக்கும் நினைவில் வருவது அது நெருப்பில் எரிந்து சாம்பலானாலும் அதிலிருந்து உயிர்த்தெழுந்து வரும் பறவைதானே. இது உண்மைதானா? பீனிக்ஸ் பறவை என்று உண்மையிலேயே ஒரு பறவை இருக்கிறதா? இதை பற்றி பீனிக்ஸ் பறவை கழுகை விட பெரியதாக இருக்கக்கூடிய பறவை. இதனுடைய இறக்கைகள் சிகப்பு, தங்கம், ஊதா போன்ற நிறங்கள் கலந்திருக்கும். இதன் இறக்கைகள் பார்ப்பதற்கு நெருப்பு போல ஜொலிக்குமாம். இதனுடைய வால் நீளத்தில் இதனுடைய வால் நீல நிறத்தில் இருக்கும். பீனிக்ஸ் பறவையின் கண்கள் நீல நிறத்தில் ஜொலிக்கும் என்று இதனுடைய தலையில் கொண்டையும் தலையை சுற்றி ஒளி வட்டமும் இருக்கும். மொத்தத்தில் இந்த பறவை பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்கும். பீனிக்ஸ் பறவைகள் ஐநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. இந்த பறவை தன்னுடைய ஆயுட்காலம் முடியும் போது வாசனை மிக்க மரக்கட்டைகளை வைத்து பெரிய கூடு கட்டி அதன் மீது உட்கார்ந்து தனக்குத்தானே தீ வைத்து கொள்ளும். அதன் பிறகு அந்த சாம்பலிலிருந்து மறுபடியும் பிறந்து வரும். அப்படி பிறந்து வரும்போது முன்பை காட்டிலும் மிகவும் வலிமையாக இருக்கும். இதெல்லாம் உண்மையா என்று கேட்டால் அதுதான் கிடையாது. ஏனெனில் பீனிக்ஸ் என்ற பறவை உலகத்திலேயே கிடையாது. பண்டைய எகிப்து புராணத்தில் பென்னு என்ற பெயரில் முதல் முதலில் இந்த பறவை குறிப்பிடப்பட்டது.
அந்த புராணத்தை கிரேக்கத்திற்கு வரும்போது இந்த பறவையின் பெயர் பீனிக்ஸ் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்படி ஒரு நாகரிகத்தில் சொல்லப்பட்ட கதை பல நாகரிகங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. போன்ற கதை நிறைய நாகரிகங்களில் வேறு வேறு பெயர்களில் சொல்லப்பட்டது. அதற்கான காரணம் இது ஒரு பாசிட்டிவான குறியீடு என்பதனால். இது மனிதர்களின் உணர்வுடன் தொடர்புடையதாக உள்ளது. ஒரு மனிதன் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை துன்பங்களை சந்திக்கின்றான், கஷ்டப்படுகிறான். ஆனால் அடுத்த நாள் முதல் நாளை விட மிகவும் வலிமையாக எழுந்து போராட ஆரம்பிக்கிறான். இதோ தத்துவத்தை தான் பீனிக்ஸ் பறவையின் கதையும் சொல்கிறது. அடுத்த முதல் நாள் ஒரு மனிதன் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை துன்பங்களை சந்திக்கிறான், கஷ்டப்படுகிறான். ஆனால் அடுத்த நாள் முதல் நாளையை விட மிகவும் வலிமையாக எழுந்து போராட ஆரம்பிக்கிறான். இதே தத்துவத்தை தான் பீனிக்ஸ் பறவையும் கதையும் சொல்கிறது. இதனால் தான் உலகம் முழுவதும் இந்த கதையை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர் என்றே சொல்லலாம். பீனிக்ஸ் பறவை என்பது இதுவரை உலகத்தில் இல்லை. இதெல்லாம் உண்மையா என்று கேட்டால் அதான் கிடையாது. ஏனெனில் பீனிக்ஸ் என்ற பறவை உலகத்திலேயே கிடையாது. பண்டைய எகிப்து புராண புராணக் கதையில் பென்னு என்ற பெயரில் முதல் முதலில் இந்த பறவை குறிப்பிடப்பட்டது. அந்த புராண கிரேக்கத்திற்கு வரும்போது இந்த பறவையின் பெயர் பீனிக்ஸ் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்படி ஒரு நாகரிகத்தில் சொல்லப்பட்ட கதை பல நாகரிகங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது போன்ற பல கற்பனையான கதைகள் நம் நாட்டில் பல உள்ளன. அவை அனைத்தும் நம்புவது போலவே இருக்கும்.